அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போறது பரஞ்சோதி முனிவராகிய திருவிளையாடல் புராணம். கூன் பாண்டியனின் ஜுரத்தை, அதாவது வெப்ப நோயை நீக்கிய பெருமானை பார்த்தோம். அடுத்தது கழுவில் சமணரை ஏற்றுதல். பாண்டியமாதேவியான மங்கையர்க்கரசியும் நல்லமைச்சரான குலசிராரையும் பாண்டியனின் நோயினை தீர்த்தருளிய திருஞான சம்பந்தரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினர். பெரியோரே, எம் வேந்தனின் வெப்பு ஜுரத்தையும் கூனையும் ஒரு சேர போக்கியருளுள்ளீர். இன்னும் ஒரு பெருங்குறை உள்ளது, அதனை தாங்களே போக்கியருள வேண்டும் என்று பணிந்து வணங்கினர். அதை கேட்ட சம்பந்த பெருமான் திரு ஆலவாய் பெருமானின் திருவிழா குறிப்பினை முதலில் நாம் அறிந்து கொள்வோம் என உரைத்து பாண்டிமாதேவி குலசராயரும் பின்தொடர திருக்கோயிலுக்கு அடைந்தனர். பொற்றாமரை திருக்குளத்தை நீராடி முடித்த சம்பந்தர் சோமசுந்தர பெருமானை தரிசித்து அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். ஆலவாய் பெருமானே, உடலை வரித்து வஞ்சகம் பெருக தவம் புரிந்து சமணர்கள் தலத்தில் அலைந்து திரிகின்றனர். இருமை பயன்களையும் சதுர் வேதங்களையும் வேள்விகளையும் நிந்தனை செய்து உழல்கின்றனர். அத்தகையோரை தண்டித்திட எம்பெருமான் திருவுளம் புரிய வேண்டும் என்று வேண்டி நின்றனர். சம்பந்தரின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த இறைவன் அசிரியாக, அன்புடையேர், உங்களின் கருத்துக்கு யாம் உடன்பட்டோம், நீங்களே வெற்றி அடைவீர்கள், சமணர்களின் தோல்வி நிச்சயம். எனவே நீங்கள் பாண்டியன் அவையை அடைந்து சமணர்களை வாதுக்கு அழையுங்கள். அங்கு நடைபெறவிருக்கும் வாத போரில் அவர்கள் தோல்வியுறுவர். அதன் பயனாக அச்சமணர்கள் கழுவில் ஏறி மாள்வர் என்று உரைத்தருளினார். இறைவரின் அசிரி வார்க்கை கேட்ட சம்பந்தர் தன் திருமடத்துக்கு எழுந்தருளினார். பாண்டிமாதேவியும் குலசிராயரும் தம் தம் மனைக்கு திரும்பினர். மறுநாள் பொழுது புலர்ந்தது. பாண்டிமாதேவியும் குலசிராயரும் திருமடத்திற்கு வந்து சமணரை வென்றிடுவதற்கு வழிமுறைகளை ஆராய்ந்தனர். பின் திருஞான சம்பந்தரை வணங்கி அவரை பாண்டியனின் அவைக்கு அழைத்து சென்றனர். அரசவையை அடைந்ததும் சம்பந்தர் பாண்டிய மன்னனை நோக்கி பணிந்து, செங்கோல் ஆட்சி புரியும் மன்னவா, நம் பாண்டி நாட்டு முழுமைக்கும் கருத்த சமணங்காடு மண்டி வளர்ந்துள்ளது. அக்காட்டு மரங்களை வேரோடு பிடுங்கி எறிந்து நாட்டை திருத்திட வேண்டும். அப்போதுதான் சைவம் என்னும் பயிரானது தழை தோங்கும் என்று உரைத்தார். அது கேட்ட பாண்டியனும் தன் அனுமதியை வழங்கி, நான் பாண்டி நாட்டு திருநாடு உய்யவும் காலம் இதுவே என்று இறைவனின் திருவருளை சிந்தித்தவாறு அங்கிருந்த ஆசனம் ஒன்றில் சம்பந்த பெருமான் எழுந்தருளினார். அதே சமயத்தில் தம் தம் மனைகளில் சமணர்கள் இடியுண்டதை போன்று கலங்கினார். அவர்களின் மனைவியரும் மக்களும் ஆற்றமாட்டாத கோபமுடன், பாண்டி நாட்டு வேந்தனின் ஜுரத்தை போக்கிட ஆற்றமாட்டாது சிறு பிள்ளை ஒருவரிடம் தோற்றீரே, இதனால் அருட்கடவரார் அனைவருக்கும் தீரா பழியை உண்டாக்கினர். பாண்டியனும் சாம்பலை பூசிடும் சமயத்தில் பணிந்திட துவங்கிவிட்டான். நம் மேலான சமண மதத்தை அவமதித்து கைவிட்டான் என்று இடித்துரைத்தனர். இவ்வாறு தங்கள் மனைவியரும் மக்களும் தங்களை இடித்துரைத்ததை கேட்டு வெகுண்ட சமணர்கள் சீர்காழி பிள்ளையோடு வாதம் புரிந்திட கிளம்பிச் சென்றனர். அவர்களின் மனைவியர், நீங்கள் ஏற்கனவே பெற்ற வெற்றியே போதும், இனி போக வேண்டாம் என்று கூறி தடுத்தும் தாங்கள் கண்ட தீ கனவு பற்றியும் கூறி புலம்பினர். அப்படியும் மீறி சென்ற தங்களின் கணவர்களை சபித்திடவும் துணிந்தனர். அழிவு காலம் நெருங்கியமையால் சமணர்கள் எதனையும் பொருட்படுத்தாது துணிந்து அரசவைக்கு சென்றனர். செல்லும் வழியில் பல பொல்லா சகனங்கள் தோன்றி மறித்த போதும் அவர்களை அவர்கள் அலட்சியம் செய்து சென்று சமணர்கள் நகர்ப்புறத்தில் ஓரிடத்தில் சென்று ஒன்றாய் கூடினார். வாதில் தங்கள் வெல்லும் வழிகள் பற்றி ஆராய்ந்தனர். பாண்டியனை கண்டு அவனது அனுமதியை பெற்று பகைவனை சம்பந்தன் என்னும் சிறு பிள்ளை வாதில் வெல்வோம் என்று முடிவு செய்து அரசவையை நோக்கி சென்றனர். அப்போது வாது துவங்கும் முன்பாக திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை பணிந்து வணங்கிவிட்டு திருமடம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் வருவதை கண்ட சமணர்கள் வழிமறித்து நிறுத்தி தங்களோடு வாது புரிய அரசவைக்கு வருமாறு உரைத்தனர். அதன்படியே சமணர்கள் பின்தொடர்ந்து வர சம்பந்த பெருமான் அரசவையை வந்தடைந்தார். அரசவைக்கு வந்தருளிய சம்பந்த பெருமானை எழுந்து வரவேற்ற சவுந்தர பாண்டியன் அவருக்கான ஆசனத்தில் அமர வைத்தான். ஆசனத்தில் மீதேறிய சம்பந்தர் பாலசூரியனை போன்று அருளொளி வீசியவாறு அமர்ந்தார். மிகச்சிறந்த ராஜ மரியாதை பெற்ற ஞான சம்பந்தரை கண்ட சமணருக்கு மனம் பொறுக்கவில்லை. அதனால் அவர் சிறு பிள்ளையாக எண்ணி அவரிடம் மழலை மொழி மாறா பாலகனை காக்க ஏற பனம்பழம் விழுந்ததாம். இது போன்று உன் கதையும் அந்த அளவுக்கு மந்திர சக்தி மிகுந்தவனா நீ? கர்வம் ஏதும் கொள்ளாதே. நீ மன்னனை குணமாக்கும் போது சிந்திய சாம்பலும் சொன்ன சொற்களும் மருந்தும் மந்திரமும் ஆகுமோ? எதனாலோ பாண்டிய மன்னரை பற்றியிருந்த நோய் நீங்கிவிட்டது. ஆகவே உன் மந்திரத்தை ஒரு ஓலையில் எழுது, மற்றொரு ஓலையில் எம் மந்திரத்தை நாங்கள் எழுதுகிறோம். இவ்விரண்டு ஓலைகளை கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் போடுவோம். நெருப்பால் வெந்த ஏடு தோற்றது, வேகாத ஏடு வென்றது என முடிவு செய்வோம். ஆனால் இவ்வாதத்தை சிவபதிகள் செய்திடலாகாது. ஏனென்றால் அவனும் நடுநிலை மாறி எமக்கு கேடு புரியக்கூடும். ஆகவே ஆலவாய் பெருநகரத்துக்கு புறத்தே சென்று வாதம் செய்திடுவோம் என்று கூறி வாதுக்கு அழைத்தனர். அதற்கு சம்பந்தரும் சவுந்தர பாண்டியனும் ஒப்புக்கொண்டனர். சமணர்கள் முன் செல்ல மதுரை மூதூருக்கு கிழக்கே சென்று பெருங்குழி ஒன்றினை வெட்டி தீ மூட்டினார். தீ மூட்டிக்கொண்டே சம்பந்த பெருமானை இழித்தும் பழித்தும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது 16,000 சிவனடியார்கள் பின்தொடர அங்கு ஞான சம்பந்தர் எழுந்தருளினார். சவுந்தர பாண்டியனும் பாண்டிமாதேவியும் குலச்சிறையாரும் அவரோடு வந்து சேர்ந்தனர். தாங்கள் பல காலமாக முயன்றும் பயின்ற பல்வேறு மந்திரங்கள் அனைத்தையும் பச்சை ஓலை ஏடுகளில் எழுதி சமணர்கள் அனைவரும் ஒருங்கே சென்று எரியும் தீயிலிட்டனர். உடனே அந்த பச்சை ஓலை ஏடுகள் அனைத்துமே தீப்பற்றி எரிந்து சாம்பலாயின. அது கண்டு சமணர்கள் மனம் புழுங்கினர். சுற்றி இருந்தோர் அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். அடுத்து திருஞான சம்பந்தர் தாம் பாடி அருளிய தமிழ்மறை சுவடி எடுத்து கயிறிட்டு பார்த்தார். அன்று தான் அருந்துமாற நாளப்பால் ஊற்றிய உமையம்மளின் நாமத்தை திருநாமம் கொண்டு போகமர்ந்த பூன்முலையாள் என்னும் பாடல் கிடைத்தது. உடனே அதனை எடுத்து தீயிலிட்டனர். அது திருத்தேவார ஏடு கொழுந்து விட்டெரியும் தீயினிடையே பசுமையாக இருந்தது. ஏடு எரியாமல் இருந்ததை கண்ட மாறனும் பாண்டிமாதேவியும் அமைச்சரும் கூடியிருந்த ஏனையோரும் வியந்து மகிழ்ந்து திருஞான சம்பந்த பெருமானை போற்றினர். பின் திருஞான சம்பந்தர் தான் தீயிலிட்ட ஏட்டினை திரும்பவும் எடுத்து தம் சுவடியில் வைத்து கைட்டு கொண்டார். சவுந்தர பாண்டியனையும் பார்த்தார். சத்தியத்தையும் ஞானத்தையும் ஒருங்கே விட்ட சமணர்கள் அங்கு கூடியிருந்தோர் தங்களை பார்த்து சிரித்ததனால் போராமை கொண்டனர். பேராவாரம் செய்தவாறு மீண்டும் சம்பந்தரை நோக்கி, எங்களது மந்திரம் எழுத பெற்ற 8000 பச்சையோலை ஏடுகளும் எரிந்து சாம்பலாயிருக்கும் போது உம் ஏடு மட்டும் எரிந்து விடாத அப்படியே இருந்து விட்டது. நீர் அக்னியை கட்டி மாயம் செய்து விட்டீரோ? எனவே உனது ஏட்டையும் எங்கள் ஏட்டையும் ஓடும் வைகை நதியில் நீரில் இடுவோம். யாருடைய ஏடு நதி நீரின் ஓட்டத்தை எதிர்த்து செல்கின்றதோ அவரே வெற்றி பெற்றவராவார். வெற்றி பெற்றவரின் தோல்வி அடைந்தோர் குற்றவேல் புரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று உரைத்தனர். அது கேட்ட சம்பந்த பெருமான், குற்றவேல் செய்யும் அடியார்கள் எனக்கு 16,000 பேர் உண்டு. அவர்களே எமக்கு போதுமானவர்கள். சிவனை இகழ்ந்த கொடியவர்களாகிய உங்களுக்கு தக்க தண்டனை இதுவல்ல. இறைவனின் திருவருளால் யாம் வெற்றி பெற்றால் உங்களை கழுவில் ஏற்றுவோம் என்று கூறினார். அதற்கு சமணர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனை அறிந்த குலச்சிறையார் பல தச்சர்களை வரவைத்து நீண்டுயர்ந்த மரங்களில் சூல வடிவமான கழுகளை செய்து அதை கொணர்ந்து மன்னர் முன்பாக வைத்தனர். அப்போது சம்பந்த பெருமான் சமணர்களை பார்த்து, இப்போதாவது வாதம் புரிவதை நீங்கள் அனைவரும் கைவிட்டு விடலாம். விபூதி ருத்ராக்கம் அணிந்த பஞ்சாட்சர மந்திரம் ஓதி பாசம் ஒழிந்து ஒய்யும் வழிதனை காணுங்கள் என்று உரைத்தார். சம்பந்த பெருமானின் கூற்றினை கேட்டும் எரியும் நெருப்பினை போன்று சமணர்கள் பொங்கி எழுந்தனர். அனல்வாதத்தில் ஏதோ நீர் வெற்றி அடைந்ததால் புனல்வாதத்திலும் வென்றிலாம் என்று எண்ணமோ? இவ்வாதத்தில் இருந்து தப்பித்திட விரும்பி இவ்வாறு எம் மீது பரிவு கொண்டவர் போன்று இணக்கத்தோடு பேசுகிற வாரும், வாதம் புரிந்திட வாரும் என்று சுடுமொழி உரைத்தனர். வேகவதியாக பாய்ந்து சென்றிடும் வைகையாற்றின் நீர்ப்பெருக்கினை தன் மந்திர சக்தியால் சமணர்கள் மட்டுப்படுத்தினர். பின் தம் ஏடுகளை முன் போலவே மந்திரங்களை எழுதி வைகையாற்றில் போட்டனர். திருஞான சம்பந்தரும் வேதங்கள் மொழியாவது சத்தியவாணியானால் வேதங்கள் துணிந்து இயம்பிடும் சத்திய பொருள் சிவபெருமானே என்பது உண்மையானால் இவ்வேடு ஆற்று நீரை எதிர்த்து செல்லட்டும் என்று உரைத்து வாழ்க அந்தணர் என்று திருப்பாடலை ஏட்டில் எழுதி ஓடும் வைகை நீரில் இட்டார். சோமசுந்தர பெருமானின் திருவருளால் இழுக்கப்பெற்ற திருஞான சம்பந்தரின் ஏடு ஆற்றின் நீர் போக்கினை எதிர்த்து செல்ல தொடங்கியது. சமணர்கள் 8000 பேரும் விடுத்த ஏடுகள் அனைத்தும் நீரின் போக்குக்கு தாக்கு பிடிக்காமல் நீரோடு அடித்துச் செல்லப்பட்டன. பரசமய கோளரி திருஞான சம்பந்த பெருமான் விடுத்த ஏடு ஆற்று நீர் போக்கினை எதிர்த்து ஏற கண்ட தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். கூடியிருந்த சிவனடியர்கள் அனைவரும் மகிழ்ந்து பேராவாரம் செய்தனர். தோல்வியை கண்டு உடல் வியர்த்து நடுங்கியவாறு சமணர்கள் கூனி குறுகி நின்றனர். சிவனே, தேவர்கள் அனைவருக்கும் போகத்தையும் மோட்சத்தையும் தரவல்ல முழு முதல் எனும் நித்திய சத்தியத்தை அனல்வாதம் புனல்வாதம் ஆகியவற்றால் குருமுக உபதேசம் நிகர்த்து தெல்ல தெளிவாக பாண்டியன் உணர்ந்தான். பின் அவனும் மங்கையர்க்கரசி குலச்சிறையார் சிவனடியார் உள்ளிட்ட அனைவரும் திருஞான சம்பந்த பெருமானை வணங்கி துதித்தனர். சமணர்களில் சிலர் தங்கள் மானத்தை இழந்து சம்பந்த பெருமான் முன்பு நின்று, யாம் தோற்றோம், நீரே வென்றீர் என்று தோல்விதனை ஒப்புக்கொண்டனர். உடனே திருஞான சம்பந்த பெருமான் தோல்வியுற்று நின்ற அனைத்து சமணர்கள் நோக்கி, எம் இறைவன் சிவபெருமான் அனைத்துலகிற்கும் தாய் போன்றவன், அவனது அருளுக்கு ஆளாகி உய்யுங்கள், ஏன் வீணாக உயிரை மாய்த்திடுகிறீர் என்று கூறினார். அது கேட்டு மனம் பொறுக்காத சமணர்கள் சிலர் கடும் சினம் கொண்டு, ஏ சிறுவனே, நீ உரைப்பது ஆகாத மொழி என கூறி தாங்களாகவே கழுவில் ஏறத் துவங்கினர். சமய பற்று கொண்ட சமணர்கள் தாமே வலிவில் வந்து கமுழு மரங்களில் ஏறினர். ஏறாத சமணர்கள் சைவ கோலம் புனைந்தனர். துன்புறுத்தி கழுவில் ஏற வைத்தனர். சாவுக்கு அஞ்சி சமணர்கள் மறுப்பேதும் உரைக்காது விபூதியை எடுத்து பூசிக்கொண்டனர். சௌந்தரிய பாண்டன் சிவநேச செல்வராய் விளங்கும் திருஞான சம்பந்த பெருமானை தொழுது, தேவியரே, ஆற்றில் விடுத்த ஏடு ஆற்று நீரின் போக்கினை எதிர்த்து சென்றதே, அவ்வேடு எங்கு சென்றதோ என்று வினவினார். மன்னா, ஆலவாய் பெருமானின் திருவருளால் ஆறு நீர் போக்கினை எதிர்த்து சென்ற அவ்வேட்டினை இப்போதே வரவழைப்போம் என்று கூறி ஆற்றின் கரையே வழியே மேற்கு நோக்கி சென்ற சம்பந்த பெருமானை தொடர்ந்து அனைவரும் சென்றனர். ஒரு காத தொலைவுக்கு ஆற்று நீரை எதிர்த்து கொண்டு ஏடு பின் திடீரென மறைந்தது. ஏடு மறைந்ததை கண்டு அனைவரும் விரைந்தனர். ஆயர்குல சிறுவரை கண்டு அவ்விசேஷத்தை வினவினர். ஆனால் அவர்களுக்கு ஏதும் தெரியவில்லை. ஆனால் அவ்விடத்தில் ஏதோ ஒரு விசேஷம் இருக்கிறது, என கருதிய சம்பந்த பெருமான் இறைவனை நினைந்து வன்னியும் மத்தமும் என்று துவங்கும் திருப்பதிகத்தை பாடியருளினார். அப்போது அங்கிருந்த பெரும் வில்வ மரத்தடியில் சுயம்புலிங்க திருமேனியாக இறைவன் தோன்றி திருக்காட்சி நல்கியருளினார். அல்லிங்கத்தை சம்பந்த பெருமான் தரிசனம் செய்து வலம் வந்து வணங்கினார். அப்போது சுயம்புலிங்கத்திலிருந்து வயது முதிர்ந்த அந்தணர் ஒருவர் வெளிப்பட்டார். அவ்வந்தணர் சீர்காழி பிள்ளையாரிடம், நீ என் இளைய குமாரனை போன்றுள்ளாய் என்று மகிழ்ந்து கூறி திருநீரை இட்டார். சிவஞானத்தை தமக்கு அருளிய பெருமானே அவ்வந்தணர் என உணர்ந்த திருஞான சம்பந்தர் அவரை பணிந்து வணங்கி, பெரியவரே, எளியேன் ஏட்டினை தந்திருள வேண்டும் என்று கேட்டார் என்றும் வேண்டினார். முதிய அந்தணர் வடிவம் கொண்ட பிரானும், குமாரா, எம்மை தலங்கள் தோறும் சென்று நீ பாடுவாயாக, ஈநெறி பற்றி ஒழுகுவோரை வெற்றி கொள்வாய், பின் எம் சுத்த மோட்சம் பெற்றிடுவாய் என்று கூறியருளி ஆற்றில் விட்ட ஏட்டினை தந்து மின்னலை போன்று சட்டென மறைந்தருளினார். ஞான சம்பந்த பெருமானின் மகிமை முற்றிலுமாக உணர்ந்த பாண்டிய மன்னன் அவரை பணிந்து வணங்கினான். பின் அங்கு எழுந்தருளிருக்கும் சிவபெருமானுக்கு பொற்கோயில், திருமண்டபம், திருகோபுரம், திருமதில், திருவீதிகள் ஆகியவற்றை கண்டோர் வியந்து போற்றுமாறு அமைத்தான் சௌந்தரிய பாண்டியன். அதன் முதற்கொண்ட அத்திருத்தலம் திரு ஏடு அகம் என்று திருவேடகமானது. சமணருடன் இயங்கியதால் தன் பாவமெல்லாம் போகுமாறு பாண்டியன் அத்திருத்தலத்து இறைவனை பூஜித்தான். அதன் பலனான் மும்மலங்கள் நீங்க பெற்றான். பின் அங்கேயே திருநகரம் ஒன்றை அமைத்து சௌந்தரிய பாண்டியன் அத்திருத்தலத்தில் ஓராண்டு காலம் சம்பந்த பெருமானுடன் தங்கியிருந்தான். பின் சம்பந்த பெருமான் உடன் வர ஆலவாய் பெருநகரை பாண்டியன் அடைந்தான். சிவஞான குமாரனாகிய சம்பந்த பெருமான் பாண்டி நாட்டை முழுமையாக சென்று விபூதி செல்வம் விளக்குமுற செய்தருளினார். சில நாட்கள் ஆலவாய் பெருநகரில் இருந்த சம்பந்த பெருமான் வடபுலத்து திருத்தலங்களை தரிசித்திட விரும்பினார். திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானையும் அன்னை மீனாட்சியையும் தரிசித்து பரங்கள் பல பெற்று வடசை நோக்கி பயணமானார். சௌந்தரிய பாண்டியனும் மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் ஞானசம்பந்த பெருமானுக்கு பிரியா விடை தந்து வழி அனுப்பி வைத்தனர். வடதிசை நோக்கி புறப்பட்ட சம்பந்த பெருமான் பாண்டி நாட்டு திருத்த சிவத்தலங்களை பலவாறு தரிசித்தவாறு சோழ நாட்டுக்கு வந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.